إلهي أنت مقصودي ورضاك مطلوبي.
குடும்பத்தில் மூத்த பிள்ளையா பிறக்கக்கூடாது, பேச்சாளர்கள்ல கடைசியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பேச்சாளர்கள்ல கடைசிங்கிறது மாத்திரமல்ல, நீங்கள் பேசும்போது நாங்கள் சாப்பாட்டு பொட்டலம் விளம்ப போகிறோம், அதையும் சேர்த்து அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இதில் விளங்க முடியுது. நான் கடைசியாக நம்முடைய ஆரம்பமாக பேசிய ஐயா பழனி அவர்கள் மனிதநேய மாண்பாளர், சுருக்கமான நேரம் பேசினாலும் மிக உயர்ந்த விஷயங்களை மனதில் ஆணி அடித்தார்போல் பல செய்திகளை சொன்னார்கள். அவங்க சொன்னாங்க, எங்கனையானாலும் கடைசி நேரத்தில் கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிடுறீங்களே, கொஞ்ச நேரம் பேசுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை என்ற காரணத்தினால் நீண்ட நேரம் பேசுவதற்குண்டான நிலை இல்லை. முதலில் ஒரு செய்தி, அதாவது இந்த 2 நாட்களும் நேற்றும் இன்றும், நேற்று மாலை 4 மணிக்கு தொடங்கிய ஒரு நிகழ்ச்சி இன்று இரவு 9 தாண்டி செல்கின்ற இந்த நேரத்திலே 2 நாளும் மழை இருக்குமா, அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா என்றெல்லாம் இருந்த ஒரு நிலையிலே இந்த கூட்டம் நடப்பதற்கு எந்த விதமான ஒரு தடையும் இல்லாத ஒரு சூழலில் காரியங்கள் அமைந்திருந்ததற்காக, பொதுவாக முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே ஏதாவது ஒரு இறை புறத்திலிருந்து ஒரு உபகாரம் கிடைத்தால் அதற்கு நன்றி சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் என்ன வார்த்தைங்க, என்ன வார்த்தை? அல்ஹம்துலில்லாஹ். அதனால முதலாவது நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு தடவை இந்த கூட்டம் எந்த விதமான தடையும் இல்லாமல் இது நடப்பதற்குண்டான ஒரு சூழல் அமைந்ததற்காக இறைவனுக்கு முதலில் நன்றி சொல்வோம். சொல்லிக்கங்க ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ். இங்கே எதுவோ இந்த மாநாட்டுக்காக வேண்டி இந்த சீரியல் செட்லாம் போட்ட மாதிரி இருக்குது. இந்த மாநாட்டுக்காக வேண்டி தான் இந்த சுற்றி இருக்கக்கூடிய சீரியல் செட்லாம் போட்ட மாதிரி ஜலீல சத்து அவ்வளோ விசாரமாக இருந்துட்டாரா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா அதுவும் ஒரு வகையான இறைவனுடைய உதவிதான் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் பார்க்க முடிகிறது. சுற்றி இருக்கக்கூடிய சீரியல் செட்டில் மாத்திரமல்ல, மைக்கிலிருந்து எல்லா காரியத்திலேயும் அப்படிப்பட்ட ஒரு தனி உதவியும் அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நன்றியோடு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். அது மாதிரி இந்த நிகழ்விற்கு ஒவ்வொரு ஆட்களையும் பேர் சொல்லணும். அவங்க பேச்சிலிருந்து நான் விளங்கிய அல்லது எனக்கு மனதில் ஆழமாக பதிந்த சில விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும். அதற்குண்டான சூழல் இல்லை. இங்கே மரியாதைக்குரிய சொல்லின் செல்வர், ஆற்றல் மிக்க தமிழுக்கு சொந்தக்காரர் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசியதற்கு பின்னாலே அது மாதிரி நம்முடைய சாமி அவர்களால் தனிப்பட்ட முறையில் ஆசி வழங்கப்பட்டதை போல் இங்கே ஆசி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி அவர்கள் மற்றுமுள்ளவர்களெல்லாம் இங்கே பேசியதற்கு பின்னாலே ஒரு நீண்ட பேச்சு பேசுவதற்குண்டான சூழல் இல்லை. ஆனால் பொதுவாக இங்கே எனக்கு ஒரு தலைப்பு வேற இட்டிருக்கிறார்கள், பேசுறதுக்கே நேரம் இல்லை, தலைப்பு வேற சொல்லியிருக்கிறார்கள், நல்லிணக்கமே நாட்டின் பலம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரே ஒரு செய்தியை நான் ஞாபகப்படுத்துகிறேன். நைஜீரியான்னு ஒரு நாடு இருக்குதுங்க. நைஜீரியான்னு ஒரு நாடு இருக்குது. ஆப்பிரிக்காவினுடைய அந்த நாட்டிலே நைஜீரியா என்ற ஒரு நாடு. அந்த நாட்டில் பொருளாதார வளம் அவ்வளவு மிகுந்திருக்கிறது. தங்கமும் பெட்ரோலும் அந்த நாட்டினுடைய வளம். தங்கம் அவ்வளவு இருக்கிறது, பெட்ரோல் அவ்வளவு இருக்கிறது, அது கருப்பு தங்கம். அதனாலே அவ்வளவு செல்வமிக்க வளமிக்க அந்த நாடு உலகத்தில் அதிக வன்முறைகள் நடக்கும் நாடாக இருக்கிறது. உலகத்திலே அதிகமாக வன்முறைகள் நடக்கக்கூடிய அந்த நாட்டில் ஒன்று நைஜீரியா. ஏன் என்று சொன்னால் காரணம் அங்கே இணக்கம் இல்லை, மோதல்கள் இருக்கிறது, ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல நல்லிணக்கம் கெட்டுவிட்டால் நாட்டில் எவ்வளவு வளங்கள் இருந்தாலும் சரி அந்த நாடு நிம்மதியாக இருக்காது என்பதற்குண்டான ஒரு அடையாளம் தான் இந்த ஆப்பிரிக்கா நாடான நைஜீரியாவினுடைய அந்த செய்தி நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அதனால்தான் இந்த உலகத்திலே மனித புனிதராம் இது ஒரு மீலாது விழா, சமய நல்லிணக்கத்தை பற்றி பேசுவார்கள் என்று நான் கருதி கொண்டிருந்தேன். ஆனால் நாஞ்சிலார் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் இயக்கக்கூடிய அளவிற்கு, ஏனென்றால் ஆழமாக ஒரு விஷயத்தை படித்தவர்கள் என்பதனாலே விரிவாக பேசினார்கள். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை பார்க்கக்கூடிய அந்த பார்வையை விசாலப்படுத்தி பார்க்க சொன்னார். மனிதர்களை பார்க்கக்கூடிய அந்த பார்வையை விசாலப்படுத்தி குறுகிய அளவிலே பார்க்க கூடாது என்று சொன்னார்கள். அது மாதிரி நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னார்கள். ஜெர்மனியினுடைய சைக்காலஜி ப்ரொஃபசர் ஒரு ஆள், அவர் சமீபத்திலே ஒரு இஸ்லாமிய நெறி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். கூகுளில் அது சம்பந்தப்பட்ட விரிவான செய்திகள் இருக்கிறது. ஜெர்மனி நாட்டினுடைய ஒரு சைக்காலஜி ப்ரொஃபசர் அவர் சொல்கிறார், நபிகள் நாயகம் இந்த உலகத்திலே எத்தனையோ தத்துவங்களை நல்ல கருத்துக்களை சொல்லி இருந்தாலும் ஒரு மூன்றே மூன்று செய்திக்காக நான் நபிகள் நாயகத்தை உயர்த்தி பிடிக்கிறேன் என்று சொல்கிறார். ஒரு மூன்றே மூன்று செய்திக்காக, மூன்றே மூன்று ஹதீசுகளுக்காக நபிகள் நாயகத்தினுடைய அந்த உச்சத்தை மென்மேலும் உடைய மேன்மையை நான் உயர்த்தி பிடிக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த மூணை மட்டும் வணங்கிட்டு போயிருவோமா?
என்னங்க கவனமாக கேட்டால் அந்த மூணை மட்டும் சொல்லி முடிச்சிடும், சுருக்கமாக தான் சொல்லி முடிப்பாங்க. முதலாவது சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை சொல்கிறார். முதலாவது நபிகள் நாயகத்தினுடைய செய்தி, முதலாவது அவர்கள் சொன்ன செய்தி என்னவென்று சொன்னால், அவர் மனோதத்துவ ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பேராசிரியர். அவர் சொல்கிறார், பல்லாயிரக்கணக்கான செய்திகள் நபிகள் நாயகம் சொல்லியிருந்தாலும் கூட ஒரு மூன்று விஷயங்கள், அந்த மூன்று விஷயங்களின் வழியாக சண்டை பூமியை சமாதான பூமியாக மாற்றினார்கள். அங்க உள்ள அரபுகளை பொறுத்தவரையில சாப்பிடாம இருந்தா கூட இருந்துருவான், சண்டை போடாம இருந்தா இருக்க மாட்டான். அன்றைய காலகட்டத்தினுடைய அரபுகள் சாப்பிடாம இருந்தா கூட இருந்துருவான், சண்டை போடாம இருந்தா இருக்கவே மாட்டான். அதனாலதான் ஒரு ஆளுக்கு பேர் வைக்கிறது கூட ஹர்ப், யுத்தம்னு பேர் வைப்பான். வலிமை, யுத்தம், சண்டை, இப்படித்தான் பேரே இருக்கும் பெரும்பாலும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தவர்களை, சண்டை பூமியில இருந்தவர்களை சமாதானத்தின் தூதர்களாக மாற்றிய அந்த செய்திகள் இந்த மூன்று என்று சொல்வார். முதலாவது என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், உன்னுடைய சகோதரனை ஒரு மலர்ந்த முகத்தோடு நீ பார்க்க வேண்டும். உலகத்தில் நீ செய்யும் அறங்களிலெல்லாம் தர்மங்களிலெல்லாம் ஆக உயர்ந்த தர்மம் இது என்று சொல்கிறார். கத்தர் நாட்டில் நடந்த கால்பந்தாட்ட போட்டியிலே அதிகமான மக்களால் பார்க்கப்பட்ட ஒரு ஹதீஸ் என்று சொல்வார்கள் இந்த ஹதீஸை தான். அன் தல்கா அஹாக பிவஜ்ஹின் தல்க், மலர்ந்த முகத்தோடு உன் சகோதரனை பார்ப்பது. இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் சரி, பாதி பிரச்சனை இதிலே முடிஞ்சிடும். துன்யாவில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள், சண்டைகள், எல்லா சச்சரவுகளும் ஒரு மலர்ந்த முகத்தோடு ஒரு ஆளை பார்த்தாலே பாதி பிரச்சனை அதோட தீர்ந்துருச்சு. அவர் சொல்கிறார், உலகத்திலே சமாதானத்தின் அந்த உன்னதமான செய்தியை உண்டாக்குவதிலே நபிகள் நாயகத்தினுடைய பங்களிப்பில் முதலாவது பங்களிப்பு. தனி மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுவதற்கு இது அடிப்படை. இரண்டாவது அவர் சொல்கிறார், நபிகள் நாயகத்தினுடைய உன்னதமான அந்த செய்தி, அவர் ஒரு சமய தலைவர், அரசியல் தலைவர், பல்வேறு நிலைகளில் நபிகள் நாயகத்தை பார்த்தார்கள். இங்கே அவர் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி, குடும்பத்திலே மேன்மையாளராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய மனைவியின் வாயில் ஒரு கவளம் உணவை ஊட்டுவது இருக்கிறதே தர்மங்களில் சிறந்த தர்மம் என்று சொன்னார். இங்க இருக்கிற ஆட்கள்கிட்ட உங்க பஞ்சாயத்தினுடைய வாயில எப்பமாவது சாப்பாடு எடுத்து ஊட்டிருக்கிறீர்களான்னு கேட்டா, சில பேர் புதுசாக கல்யாணம் ஆட்கள் சில பேர் வேணா பழைய நினைவுகளை அவங்க அசை போடுவாங்க.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அருமை துணைவியார் கதீஜா நாயகிக்கு 60வது வயதிலேயும் கூட, அவங்களுடைய 60வது வயதிலேயும் கூட உணவை வாயிலே ஊட்டி விட்டிருக்கிறார். முதலாவது பிரச்சனை தனி மனிதனுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு என்று சொன்னால், இரண்டாவது பிரச்சனை குடும்பத்தினுடைய பல பிரச்சனைகளை தீர்த்திருக்கு. இன்னைக்கு போய் ஆரம்பிச்சிடாதியா, ஏன்னா அதுல கொஞ்சம் கொஞ்சமா சில விஷயங்கள்லாம் முன்னெடுப்பு எடுத்து தான் அந்த காரியத்துக்கு போகணும். இது ஒண்ணுதான் பாக்கியாக்க, மற்ற எல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலே அந்த மனோதத்துவ பேராசிரியர் சொல்கிறார், குடும்ப ரீதியிலே ஒரு சமாதானத்தை, ஒரு அன்பை உலகத்தில் உருவாக்குவதற்கு அது அடிப்படை. மூணாவது அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்பது வேறு ஒரு கண்ணோட்டம். அவர் சொல்கிறார், மூணாவது நபிகள் நாயகம் சொன்னார்கள், அவர்களுடைய பழக்கத்தை சொல்கிறார்கள், லா நஅகுலு ஹத்தா நஜூஅ, பசித்தால் தான் சாப்பிடுவோம், பசித்தால் சாப்பிடுவோம். அது மாதிரி வலா நஸ்பஉ இதா நஅகுல், சாப்பிட்டாலும் வயிறு நிரம்ப புடைக்க சாப்பிட மாட்டோம். இது உலகத்திலே, இந்த உலகத்தில் ஆரோக்கியத்திற்கும் மனிதனுடைய சீரான வாழ்க்கைக்கும் எவ்வளவு அடித்தளமான ஒரு விஷயம் என்பதை அந்த ப்ரொஃபசர் வியந்து பாராட்டுகிறார். எனவே இந்த உலகத்திலே அந்த நல்லிணக்கமும் சமாதானமும் அன்பும் தான் வாழ்க்கையிலே என்றும் மேன்மையை தரக்கூடிய செய்திகள் என்பதை இங்கே நாம் நினைவு கொள்ள வேண்டும். பேசியவர்களெல்லாம் நம்முடைய ஜலீல் சொன்ன மாதிரி நம்முடைய ஐயா சாமியார் அவர்கள் பேசும் பொழுது ஆன்மீகவாதி அவர்கள் அரசியல்வாதியாக ஆகிவிட்டதை போல அவ்வளவு ஒரு உணர்ச்சி பூர்வமான உன்னதமான உரையை உள்ளத்தினுடைய கிடக்கை நமக்கு இங்கே சொல்லி காண்பித்தார். பொதுவாக இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளில் நடைமுறை செயல்பாடுகளால் சில வித்தியாசங்கள் இருக்கலாம். இந்து மதத்தை பொறுத்தவரையிலே, கிறிஸ்துவ மதத்தை பொறுத்தவரையிலே, இஸ்லாமியர்களில் நடைமுறைகளில் சில விதமான மாறுபாடுகள். ஆனால் நீதி, சமத்துவம், கருணை, இந்த மூன்றிலேயும் மதம் பார்க்கக்கூடாது. நீதியை நிலைநாட்டுவதிலே, சமத்துவத்தை போதிப்பதிலே, கருணை காட்டுவதிலே ஒவ்வொன்றுக்கும் எப்படியெல்லாம் நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டினார்கள், வாழச் சொன்னார் என்பதற்கு ஏராளமான நிகழ்வு இருக்கிறது. ஒரு யூத மதத்தை சார்ந்த ஒருவருடைய பிரேதம் செல்கிறது. நபிகள் நாயகம் எழுந்திருத்து நிற்கிறார்கள், சஹாபிகளையும் எழுந்திருத்து நிற்க சொன்னார்கள். அதெல்லாம் நமக்கு தெரிந்த பழைய செய்தி. ஆனால் கேட்கிறார்கள், அவர் மார்க்கத்திற்கு முரணான செயல்பட்டவர், இதற்கு எதிராக செயல்பட்டவர், ஏன் எழுந்திருத்து நிற்க வேண்டும் என்று கேட்டார். அதனால்தான் மக்களை பார்க்கும் பொழுது அவருடைய விசாலமான ஒரு பார்வையை கொண்டு மனிதர்களை பார்க்க சொன்னார். எவ்வளவு நேரம் நின்னாங்க தெரியுமா?
முஸ்லிம் ஷரீஃபில் ஹதீஸ் வருது. ஹதீஸ் கிரந்தத்திலே வலிமையான முஸ்லிம் ஷரீஃபில் ஹதீஸ் வருது. காமன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அஸ்ஹாபஹு லி ஜனாஸத்தி யஹூதியின் ஹத்தா தவாரத். அவர்கள் கால்கள் சடைவாகும் வரை, கால்கள் வீங்கும் வரை நபிகள் நாயகம் அவர்கள் அவருடைய பிரேதம் அவ்வளவு மெதுவாக சென்ற காரணத்தினால் எழுந்து நின்றார் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே மனிதர்களை பார்க்கக்கூடிய அந்த பார்வையை விசாலமாக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அன்பை போதித்தார்கள். தனி மனித வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, அதே போல் உலக அளவிலே. இங்கே ஒரு அழகான சம்பவத்தை உஸ்மான் பின் தல்ஹா என்ற ஒரு சம்பவத்தை சொல்லி காண்பித்தார்களே, நம்முடைய நாஞ்சிலார் அவர்கள் சொல்லி காண்பித்தார்களே. தனக்கு சாவியை தர மறுத்தவருக்கு மீண்டும் மக்கா வெற்றி பெற்ற பொழுது சாவியை கொடுத்தார்கள். தர மறுத்தவருக்கு தண்டனை கொடுக்கலாம், எனக்கு ஏன் தரவில்லை என்று கேட்கலாம். இப்பொழுது அவர் ஆட்சியாளர். ஆனால் குணத்தின் குன்றான நபிகள் நாயகம் அவரிடத்தில் சாவியை கொடுத்தால் என்ற செய்தியை ஒரு சொன்னார்கள். அத்தோடு சேர்த்து இன்னொரு செய்தி இருக்கிறது, சாவியை அவர்களிடத்தில் மாத்திரம் கொடுக்கவில்லை. ஹதீஸிலே ஒரு செய்தி இருக்கிறது, சொன்னார்கள், யுக முடிவு நாள் வரை உங்கள் சந்ததி இடத்தில் கொடுக்கிறேன் என்று சொன்னார். இந்த செய்தியை சொல்வதற்கு உலகத்தில் ஒரு இறை தூதரை தவிர வேறு யாராலும் முடியாது. இந்த சாவியை உங்களிடத்தில் மாத்திரம் நான் கொடுக்கவில்லை, யுக முடிவு நாள் வரை உங்கள் சந்ததி இடத்தில் கொடுக்கிறேன். என்ன அர்த்தம்? யுக முடிவு நாள் வரை உங்கள் சந்ததி தொடரும் அர்த்தம் அதில் இருக்குது. உலகத்திலே எப்படிப்பட்ட மன்னர் சவுதி நாட்டுக்கு வந்தாலும் சரி, அது சல்மானாக இருந்தாலும் சரி, அவருடைய பையனா இருந்தாலும் சரி, யார் வேண்டுமானாலும் ஆட்சியாளராக வரலாம். ஆனால் அந்த சாவியை அவரிடத்திலிருந்து வாங்குவதற்கு, அந்த குடும்பத்திடத்திலிருந்து பெறுவதற்கு இந்த உலகத்தில் எவனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்படி யாராவது பறித்தால் உலகத்தில் அவன் தான் அவன் பெரிய அநியாயக்காரன் என்று நபிகள் நாயகங்களுடைய வார்த்தையிலே இருக்கிறது. அதனால் காலம் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அந்த பண்பாடுகளை காத்து வருவதிலே நமக்கு இருக்கிறது என்பதனால் மாத்திரம் அதை கண்டுகொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது. அந்த பண்பாட்டை நிலைக்க செய்வதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த மாநாடு மிக சிறப்பான முறையில் நான் பேசும்போது இவ்வளவு பேர் இருக்கேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனாலும் கூட இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கீங்க. மாநாட்டினுடைய வெற்றி தான் ரொம்ப மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கும் அவசரமாக போகணும். நாளை காலையில் மெட்ராஸில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இருக்குது. எல்லா ட்ரெயினும் போயிடுச்சு. ஏன்னு சொன்னால் முக்கியமான ஒரு நிகழ்வு காலையில் மெட்ராஸில் ஜமாத்துல் உலமாவுடைய ஆலோசனை கூட்டம். அன்னைக்கு மாலையில் ஏபி உஸ்தாத் அவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய நம்முடைய காசி அவர்களுக்கு உண்டான பாராட்டு நிகழ்ச்சியும் இருக்கிறது. இருந்தாலும் கூட ஜமாத்துல் உலமாவுடைய கூட்டம்ங்கிற காரணத்தினால அதனுடைய ஒரு ஊழியன் என்ற ஒரு நிலையிலேயும் உங்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு தான் நிறைவு வரை நான் இருந்தேன். இறைவன் உங்களுக்கெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த கூலியை தந்தருள்வானா, உங்களுக்கு சிறந்த கூலியை தந்தருள்வானா. இதற்காக முயற்சித்தவர்கள், பாடுபட்டவர்கள், பங்கேற்றவர்கள், இதற்காக உழைத்தவர்கள், இதற்காக நம்முடைய சின்ன வயது பிள்ளைகளெல்லாம் ரொம்ப தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணித்து இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் பங்கெடுத்தவர்களுக்கும் இறைவன் தன்னுடைய தனிப்பட்ட பேரருளை நிறைவாக தந்திரள வேண்டும் என்று ரொம்ப பணிவோடும் அன்போடும் ரப்பிடத்தில் கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.